எவருக்கும் எவற்றுக்கும் கெடுதலே எண்ணாதபடி மனதை அன்புமயமாகச் செய்து கொள்வதே அகிம்சை. புத்திபூர்வமாக ஒரு தவறை செய்தால்தான் அது பாவமாகிறது. புத்தி தங்கள் வசத்திலேயே இல்லாமல் சித்த பிரம்மம் பிடித்தவர்கள் செய்கிற எந்த செயலும் பாவம் இல்லை. நம்முடைய துன்பத்தையே பெரிதாக நினைத்து கொண்டு பிறருக்கு நன்மை செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. நம்மால் உலகம் சிறிதளவாவது நலமாக இருப்பதற்காக பாடுபட வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் பொது நலத்துடன் தர்மம் செய்ய வேண்டும். இயற்கையில் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சில மாறுதல்கள் மட்டும் நம் கண்ணுக்கு தெரிகிறது. மலையும் சமுத்திரமும் கூட காலப்போக்கில் மாறுகின்றன என்பதால் உலக நடப்புகளை தெரிந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தை குறும்புத்தனம் செய்தால் வீட்டில் கட்டி போடுகிறோம். நம்மிடம் ஆசை என்ற குறும்புத்தனம் இருப்பதால் ஈஸ்வரன் நம்மை கட்டி போடுகிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.